வாழ்க்கையில் குழப்பம் இருக்கிறது என்று சொல்லி வந்தவன் யாரப்பா? மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று வாடுது. என்னடா பரமேஸ்வரா? ஆ, யாருக்குப்பா
ஒரு பொண்ணு கட்டி கொடுத்தேன்.
பொண்ணை கட்டி கொடுத்தியா?
மூணு வருஷம் வாழாமல் ஒரு வருஷம்
திருமணம் முடித்த பெண்மகளின் வாழ்க்கையில் குழப்பம் இருக்குன்னு சொல்லி ஒரு முத்தாரத்தில் முப்பது முத்துக்கள் சேர்த்து வைத்திருந்தேன். இருதாரம் மருதாரம் முத்தாரம். உன்னுடைய பிள்ளையினுடைய விதி அம்சத்தை போய் பார்த்தேன். புரியுதா? இருதார யோகத்தோடு பிறந்த ஒரு மகன். அதனால ஒரு தாலி மாறி இன்னொரு தாலி கட்டி தான் வாழணுங்கிற விதி அம்சத்தில் தான் அவருடைய நிலைகள் இருக்கு. அந்த நிலைகள் மாறுமா அப்படின்னு கேட்டேன். அப்படி கேட்கும் பொழுது ராமேஸ்வரத்திலிருந்து ராமலிங்கருடைய காட்சி எனக்கு கிடைக்கும். அது ஏன் அப்படி கிடைத்தது? ராமேஸ்வர கடலில் மூழ்கி புண்ணிய தீர்த்தங்கள் ஆடி ஆனந்தமாக ராமலிங்கரை தரிசனம் செய்து அங்கிருக்கிற தீர்த்தத்தை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்து விட்டால் உன் பிள்ளையினுடைய தோஷத்தை நீக்கி புனிதமாக வாழ வைத்து பிரிவில்லாமல் இருக்க வச்சிடலாம். இப்போ உனக்கு அவன் கூட வாழணுமா, வேற வாழ்க்கை அமைக்கணுமா?
வாழணும், சேர்ந்து வாழணும்.
வாழணும்.
அது
நான் சொன்னதை செய். இந்த கனியை கொண்டு கடலில் போடு, இந்த கனியை வீட்டில் வை.
வந்து அழைச்சிட்டு பேரன் ஒன்றரை வயசில் பேரன்.
ஆ, நான் கூட்டி விட்டு கரெக்டாக சேர்த்து வைக்கேன். சந்தோஷமாக இந்த ஆனந்தம் அடைவார். என் சொல்லை மீறாமல் வர வேண்டும். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, எனக்கும் ஏழு கழுத வயசாயிடுது, கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கேன், ஒருத்தையும் அமைய மாட்டுக்கா ஐயா. எனக்கு மட்டுமா, என் அண்ணனுக்கும் அப்படித்தான். எதையாவது ஒட்டு உறவு வச்சுக்கலாம்னாலும் அதுவும் நடக்க மாட்டுக்கு. ஏதாவது ஒரு வழி பண்ணி குடியா, உன்னையே நம்பி வந்திருக்கேன், சும்மாவே இருக்க முடியுமா? பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் ஆற்றிலே இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமா, காலம் வகுத்த கணக்கினை அங்கே யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாமல்லாதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் தான் அந்த பாட்டு திருச்சி லோகநாதன் அவர்கள் எஸ்எஸ்ஆர் அவர்களுக்கு பாடின பாட்டு. சரிண்ணா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். திருமணம் சம்பந்தமாக இரண்டு பேர்களுடைய உள்ளம் ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
உனக்கு இப்போ கல்யாணம் நடக்குமா நடக்காதா, அல்லது இப்போ இருக்கக்கூடிய இந்த அன்பு பாசம் நட்பு வாழ்க்கையவே தொடர்ந்து கொண்டு போயிடுவோமா அப்படிங்கிற ஒரு சில விஷயமும், இடம் வீடு சம்பந்தமான விஷயத்தில் பேச்சுவார்த்தைகள் ஒரு செம்மையான முடிவுக்கு வர மாட்டுக்கு, அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணுமே கருப்பசாமி, எப்போ தெளிவாக போகுதுங்கிற ஒரு கேள்வியும், உழைக்கிற காலங்களெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு உழைப்பு சீராகாத நேரத்தில் ஒரு கோட்டை கடனை வச்சுக்கிட்டு இருக்கனே, இந்த கடனை என்னால் தீர்க்க முடியுமா, நீங்கள் எனக்கு அந்த வழியை காட்டிடுவீங்களா, அல்லது நான் ஊர் விட்டு ஊர் போயிடவா, என்ன பண்ண போறோம்னு எனக்கு தெரியலையே ஐயா அப்படிங்கிற ஒரு வேதனையும் உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. உண்மையா? அதனால் இந்த கடனை தீர்க்கிறதுக்கு உனக்கு நான் வழிவகுத்து தாரேன். கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கு ஒரு ஆறு மாத காலம் இருக்குது. இப்போ போட்டிருக்க சட்டையை கலத்தி கலத்தி ஆகணும்ல, அதையும் விட்டு இதையும் விட்டு ஒன்றும் இல்லாமல் இருந்துடக்கூடாதுன்னு ஒரு பயம் உள்ளத்துக்குள்ள இருக்குது. வாடா, ஒன்றும் பயப்படாத, நீ கண்ணை முடிக்கா என்னைய நினச்சி கும்பிட்றா. இந்தா உன் கடன் தீர்றதுக்கு பணம் கிடைக்கும். வாழ்க்கை அமைகிறத பற்றி தெளிவாக உனக்கு நான் பேசுகிறேன். வெற்றி அடைந்துவா, பொறுமையாக உண்மையடைவா. அதே தஞ்சாவூர் எல்லை தன்னுடைய இடம் டாக்குமெண்ட் சம்பந்தமாக மனவேதனை இருக்கிறது என்று கேட்டு வந்தவன் யார்? என்னப்பா டாக்குமெண்ட், என்னப்பா பிரச்சனை? அங்கே தள்ளி நின்னுங்க. உனக்கு என்னடா பிரச்சனை? கொஞ்சம் பக்கத்தில் வா. உன் இடத்துல உள்ள பிரச்சனையை நீ கேட்குற, இவன் இடத்த இன்னொருத்தன் வந்து வச்சு வச்சுக்கிட்டு தரமாட்டுக்கானு சொல்லி இவன் கேட்குறான். உண்மைதானையா? உண்மைதானையா? போர் போட்டது நீ போட்டியா அவன் போட்டானா? யார் இடத்துல போட்டான்? உன் இடத்துல அந்த பையன் போட்டான். அந்த எடப்பாடி பையில வெளியே தள்ளணுமா வேண்டாமா? நீ போ, நான் உன்னை தள்ளி விட்டு வரேன். கண்ணை முடுங்க. பார்த்துட்டேன், படித்து பார்த்துட்டேன். புதுசாக ஒரு பத்திரம் போட்டு வச்சுருக்கானே அவன், ஒரு பத்திரம் போட்டு வச்சுருக்கான்யா. அந்த இடம் என் எல்லைக்குள்ளே வருதுன்னு சொல்லி ஒரு பத்திரம் போட்டு வச்சுருக்கான். அதுக்கு வேண்டிய ஆட்கள்லாம் செட் பண்ணி வச்சுருக்கான். இந்த கோர்ட்டில் கிடக்கிற கேஸு முடியுங்குள்ளே கேட்டு போய் செத்து போயிடுவான், அந்த இடத்த எவன் வாராவன்னு பார்ப்போம்னு திரும்புரில் பேசிக்கிட்டு இருக்காரா சார். உண்மையா? அந்த இடத்துல இருந்து ஒரு பஞ்சாயத்து பேசுறதுக்கு உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். அவன் கொஞ்சம் பணம் கேட்பான், தாரம்னு நீ சொல்லிடு. சொன்ன உடனே எழுதுறதுக்கு ஏற்பாடாகும். அந்த பணத்தை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்க மாதிரி கொடுத்து வாங்கிக்க ஏற்பாடு பண்ணிடுறேன். இந்த இடம் உனக்கு தான், யாரும் தடுக்க முடியாது. வெற்றி அடைந்து வருவாய். போ. ஆமாம், ஒரு விஷயம் கேள்வி கேட்கணும். உங்கள் அப்பனுடைய அப்பனுக்கு எத்தனை பொண்டாட்டிப்பா? ரெண்டு பொண்டாட்டி யார் கட்டினா? உங்கள் அம்மாவுடைய வழியில் உங்கள் மாமனுக்கு
அண்ணன்
ரெண்டு முன்னாட்டிக்காரன் ஒருத்தன் வாரான், அது யாரு? ரெண்டு பேர் இருக்க, யாருன்னு காட்டுவோம், விளக்கத்தை காட்டுவோம். அந்த பத்திரத்தில் இருக்கிற பேரில் ரெண்டு பொம்பளைங்க பேர் வருது, அது யாருப்பா?
அண்ணன் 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 தான் அண்ணன்
ஆ புரியல.
அண்ணன் தான் எழுதி வச்சிருக்காரு.
அப்படியா? இப்போ அந்த பத்திரத்தை என்ன செய்யணும்? உனக்கு
என் பங்கு வரணும்.
உன் பங்குக்கு ரெண்டு பொம்பளைகளை குறுக்கிடுதாங்க, குழப்பம் பண்ணுறாங்க. சரிதானா? அவங்கள சரி பண்ணி தந்தால் போதுமா? வாங்கி தந்தால் போதுமா? கருப்பசாமிக்கு முடியுமா? ஜூன் மாதத்தில் உனக்கு பைசீல் ஆயிரும். ஜெயிச்சு தரேன், வெற்றி அடைஞ்சு வருவேன், மகிழ்ச்சி அடைஞ்சு வருவாயப்பா. வாழ்க்கை. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
அரோகரா.
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை வாங்க.
அடுத்த வாழ்க்கை வேண்டாமா உனக்கு? வேணுமா வேண்டாமா?
புதுக்கோட்டை நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க.
இந்தா, மனம் மாறும், வாழ்க்கையும் தேரும்.
புதுக்கோட்டை மாலைக்கனி கொடுத்தவங்க மட்டும் வாங்க.
நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை உழுங்கள் என்று உலக பிதா சொன்ன போது உழவர்கள் நெசவாளர் ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பணிந்து விட்டார். தேடுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கருப்பசாமிக்கு கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது. உன் கணவர் உன்னை நினைக்காமல் இருந்தார், உன்னை வேண்டாம் என்று உதறி வைத்தார். ஆனா நான் கொடுத்த உத்தரவில் இப்போ உள்ள மாறி மெல்ல மெல்ல பேச வந்துட்டான், பேசிட்டான். அப்படி அந்த கல்மனதை கரைத்து உன் மீது பாசத்தை வர வைத்து உன் பிள்ளைகளையும் உன்னையும் ஒற்றுமையாக்கி தந்தா போதுங்களா? கல்லும் கரைஞ்சிரும், கல்மனசும் உருகிரும். கருப்பசாமி நினைச்சா என்ன செய்யும்? கல்லும் கரைஞ்சிரும், கல் மனசும் உருகிரும். கண்ணை மூடு பார்க்கலாம். புனிச்சாவனே, இந்தா உன் பிள்ளைகள்லாம் உன்னை தேடி வந்தாச்சு. ஆனந்தமாக இருப்பீங்க, குடும்பத்தோடு என்னை வந்து பார்ப்பீங்க. இந்த உடல் வலியை பற்றி அடுத்த உத்தரவில் உனக்கு நான் மாற்றி தரேன். அந்த வீட்டை பற்றி நான் கொஞ்சம் பேசணும். கண்ணை முடுக்கா பார்க்கும். அறுபத்தி ரெண்டு லட்சம்னு போகும், வாங்கிக்கோ. எண்பது லட்சம் எழுபது லட்சம்னு பேசணும்னு வச்சுக்கா, இன்னொரு மூணு மாதம் சும்மா தான் வீட்டில் இருப்பேன். அறுபது டு அறுபத்தி ரெண்டு அடி போ, மாற்றியாச்சுன்னு சொல்லிட்டேனே. சந்தோஷமா இருங்க, சாப்பிட்டு போங்க. அதே புதுக்கோட்டை எல்லை ஒரு இடத்துல நான் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போயிட்டேன் ஐயா, அது வருமா வராதா ராசா? எங்கம்மா பணம் கொடுத்தீங்க? யாருக்கு கொடுத்தீங்க? எத்தனை லட்சம் கொடுத்தீங்க? பணம் வாங்கிறதுக்கு எல்லாரும் என்ன செய்வான்? உட்காருங்க. பணத்தை வாங்கிறதுக்கு எல்லாரும் என்ன செய்வான்? எனக்கு அதை செய்ய முடியும் இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா பொய்யும் சொல்லுவான். புரியுதா? வானத்தை வில்லா வளைச்சிருவேன், பூமியை கயரா திரிச்சிருவேன், நான் நினச்சா நடக்காதது ஒன்றும் இல்லை, எனக்கு எல்லா பவரும் இருக்குது, எனக்கு நிறைய இந்த பிஸ்னஸில் நீங்கள் போடுங்க, உங்களை நான் ஓகே பண்ணி தந்துடுறேன், நல்லா இருக்கிறோன்னு சொல்லுவான். அந்த பணம் வந்த உடனே நிமிந்துருவான். ரெண்டாம் தரம் அவனை போய் பார்க்கறதுக்கே நமக்கு கேடு கலங்கும். இந்த உலகம் அப்படிப்பட்டது. பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னால் முதல்ல அவன் குணத்தை அறியணும். குணத்தை அறிந்த பின்னால் நம்ம தரத்தை புரியணும். நம்ம தரத்துக்கு இவன் சரிதானாங்கிறத தெரியணும். அதான் நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பு அறிந்து ஆற்றாக்கடை. திருக்குறள் சொல்லுதான், நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. நன்மை செய்வதிலும் கூட தவறு வரும். நம்ம பண்புக்கும் அவன் பண்புக்கும் பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிற விவரம் தெரியாம செஞ்சிடக்கூடாங்க. நீங்க அப்படி தெரியாம செஞ்சு இப்போ முப்பது லட்சத்தை ஏமாந்துருக்கீங்க. உண்மையா இல்லையா? இந்த பணம் வேணுமா வீடு வேணுமா?
சாமி எது நல்லா செய்வாங்க.
நான் பணம் தான் வாங்கி தருவேன், அவங்க கூட நீங்கள் வீடு வாங்கி இருக்கக்கூடாது. ஒரே முடிவு. என்ன செய்ய போறேன்?
சரி, ஓகே.
கருப்பசாமிக்கு இந்தா முப்பது நாளில் பணம் வரும். நாளையிலிருந்து பணத்துக்கு பேச ஆரம்பிங்கள், வெற்றியாக நடக்கும். என்ன ஜெயிச்சுட்டாருப்பா.
சரி சாமி, மறுபடியும் வீடு எதுவும் எனக்கு அமையுமா?
முப்பது அந்த லட்சத்தை வாங்கிட்டு வீட்டில் பேணி அல்லது பேங்கில் போட்டுட்டு என்னை வந்து பாரு, அடுத்த வீடை நான் ஓகே பண்ணி தரேன். இந்த பணம் வந்தாச்சு, போ சாப்பிட்டு போங்க செல்ல குட்டிகளே, ஆத்திரப்பட்டுறாதீங்க, நல்லா இருங்க.
Okay sir.
ஆ யாருக்கு கேட்டு பார்க்குறேன். எப்பா புதுக்கோட்டை யாருக்கோ உடல்நிலை சரியில்லை, அவங்கள சரி பண்ணணும் அப்படின்னு யாரோ கேட்டு வந்திருக்காங்களே, யாருக்குப்பா சோமில்ல? யாருக்குயா?
மனைவி கால் பாதம் எரிவு.
என்ன செய்து?
வழி.
கண்ணானால் நான் இமையாவேன். அண்ணே, நீங்கள் அங்கே கும்பிடும் பொழுது உங்கள் உள்ளத்தை பார்த்தேன். நீங்கள் கேட்டு வந்த கேள்வி அது இல்லை. ஆனால் நான் இந்த வார்த்தையை சொன்னேன். சரி, இது நம்ம பொண்டாட்டிக்கு இருக்கலாம், சாமிகிட்ட போய் உட்காந்துக்கிட்டு அடுத்த வாரத்தை இதை கேட்டுக்கிடுவோமே அப்படின்னு நினச்சி வந்திருக்கீங்க. உண்மையா இல்லையானே?
முத கேள்வி அதை கேட்டு அடுத்து கேட்போம் பாரு.
விவரமாக பேச தெரிஞ்சவரில் நீங்கள். எப்படினாலும் கருப்பசாமி கொடுக்க தயாராக இருக்கேன், வாங்கிறதுக்கு நீங்கள் தகுதியான ஆளாக இருக்கிய. வரத்தை வாங்கிக்காங்க, நல்லா இருங்க. என்னடா ஒன்று சொல்ல மாட்டேங்க, கண்ணை முடுங்க. என்னப்பா நைட்லாம் ரொம்ப நாய் குலைக்கு உங்கள் வீட்டு தெரியல?
என் மனைவியோட குலதெய்வம், என் மனைவியோட குலதெய்வம்.
சாஸ்தா ரொம்ப சத்தம் கேட்க. உன்னுடைய மனைவிக்கு செய்வனை வச்சிருப்பாங்களோங்கிற ஒரு சில பயம், கை கால் எரிச்சலுக்கு இது ஒரு காரணமாக இருக்குமோன்னு ஒரு எண்ணம். அப்படி எதுவுமே நடக்கலையா? இது இயற்கையால் உள்ள எரிச்சல். அதனால் இது காக்கப்படும், காப்பாற்றப்படும், தேற்றப்படும். வீணா மந்திர தந்திரம்னு நம்பி பணத்தை கொண்டு இழந்து ஏமாந்துடாதானே, துற விடு.
கொஞ்சம் கொஞ்சம் ஏமாந்து
அது செஞ்சது தப்பு. அடுத்து வேற என்ன வேணும்?
ரொம்ப நலிவுற்ற நிலையில் இருக்கிறேன். ஒரு மூலமாக ஒரு வியாபாரம் நடக்க வேண்டியது தடைப்பட்டு நிற்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு. வியாபாரம்னாலே எனக்கு பயமாக இருக்குப்பா. என்ன வியாபாரம்
சயின்டிஃபிக் மூலமாக வியாபாரம்.
நடக்காதுண்ணே. நான் பயமாக இருக்குன்னு சொன்னால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். இந்த குடம் வந்து எத்தனை வருஷம் இருக்குப்பா? நூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள பித்தளை பாத்திரம் எது இருக்கா உங்கள் வீட்டில்? உங்களுக்கு வேண்டியவங்கள்ட்ட இருக்கா?
தெரியும் தெரியும்
இருக்கா? தெரியல. அரிசியை இழுக்கிறது மாதிரி எதுவும் பாத்திரம் வச்சுருக்கீங்களா? இருக்கா?
தெரியும்.
சயின்டிஃபிக்கான வியாபாரம் அதுக்குள்ளே தான் கிடக்கு. ரைஸ் புல்லிங், புரோட்டீன் எல்லாம் கலந்துருக்கு. அந்த வியாபாரத்தில் ட்ரஸ்ட்டில் பணம் வரும், அதில் வரும். அந்த கதை புறம் போய் அந்த மாயையில் வளர்த்திய சிப்பாட்டி பணத்தை வேஸ்டாக்க வேண்டாம். புரியுதா? வழியை மாற்றுங்கள், முன்னேற்றத்தை பெருக்குங்கள். கருப்பசாமிக்கு
என் பையன் குடிகாரனாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு தடவை நாலு தடவை அடிபட்டுட்டான், இன்னமும் திருந்தலை.
என்கிட்ட வந்தால் மறுநாள் திருந்துவான். கூட்டு வாப்பா, சந்தோஷமாக்கி தரேன். கருப்பசாமிக்கு அப்படியா? யாருக்கு நெஞ்சு எரியுது? அம்மா ஆ ஆ ஆ. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கு? புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் வழக்கு யாருப்பா? என்ன வழக்குக்கா? என்ன வழக்கு? உட்காருங்க.
அந்த ஃபைலை நீதிமன்றத்தில் எடுக்கவே இல்லை, புரியுதா? அது நடக்கவும் செய்யாது. அதை உஷாராக போய் கேட்கறதுக்கு உங்கள் பகுதியில் ஆளும் கிடையாது. அதனால் அதை மீண்டும் எடுக்க வைக்கிறது எப்படி, நடத்துவது எப்படிங்கிறதுக்கு காலதாமதம் ஆகும், புரியுதா? ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே என்னை வந்து பாருங்கள், சரி பண்ணி தரேன், வெற்றியாகி தரேன். இந்த மாமா என்னம்மா குடும்பம்? கண்ணை முடிக்கா பார்க்குறேன். ஒரு பொம்பளையால் தான் உன் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவன் மண்டையை திருத்தி தெளிவு பண்ணி தரேன், புரியுது? ஆளாதக்கா நல்லா இருக்கு. உன்ன மாதிரி இப்போ வயசாளிகளுக்கு சாமி சொல்கிறது பெரிய கஷ்டம். வர வைக்கிறேன், நல்லா இருக்கு. சரி போயிட்டான். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஒரு பத்திரம் ஒன்றும் முடியாமல் இருக்க, யாருப்பா அது? ஒரு பத்திரம் ஒன்று எழுதி முடியாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, என்ன முடியலையாக்கா? பக்கத்தில் வாங்க, எப்படி சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள், கொஞ்சம் காது கேட்காது.
வீடு விற்கிறதுக்காக சேலத்துக்கு விற்கிறதுக்காக பத்திரம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் வச்சுருக்கோம்.
அது முடியலைன்னு.
அது
அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆத்மா தெய்வமாக வருதே, அது யார்?
அது வாங்க மாமியார் வாங்கின வீடு அது.
பழைய காலத்தில் உள்ளது.
ஆ இருபது வருஷம் முப்பது வருஷம்.
மூதாதையருடைய ஒரு ஆன்மா ஒன்று அந்த வீட்டுக்கு வருது. இப்போ அதை உங்களுக்கு விலைக்கு விற்று தந்து செட்டில் பண்ணி தந்துடணுமா?
ஆ
அந்த டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்குப்போ?
எங்கள்கிட்ட தான் இருக்குது. எங்கள் அப்பா பேர் இவங்க இவங்க அப்பா இவங்க அப்பா வந்து கொஞ்சம் முடியாதவர்.
ம், கொஞ்சம் கண்ண முடுறா, உன் கணக்குக்குள்ளே வரேன்னா பேசிடலாமா? இல்லாமா? சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் ஒரு நல்ல நண்பனை கொண்டு வந்து விட்டு அந்த இடத்த நான் பேசுறதுக்கு வைக்கிறேன். நீங்கள் நினைக்கிற பணம் கிடைக்கும். வீட்டுக்கு உள்ளே என்னமோ இருக்குன்னு ஒரு சோசியக்காரன் வந்து சொல்லுவான், நம்பிராத. காதில் நல்லா வாங்கிக்கா. வீட்டுக்குள்ளே பூமிக்கு கீழே என்னமோ இருக்குது, அந்த இடத்த கொடுத்துடாதீங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். அதெல்லாம் பொய். இந்தா நல்லா இருக்கு, வாடா, நல்லா இருக்கா தம்பி. அப்புறம் கதை வரும். அதான் கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கும்பகோணத்து எல்லை திருப்பனந்தாள், புண்ணிய ஸ்தலம் இருக்கிற இடம் திருப்பனந்தாள். பக்கத்தில் வா. யாருமா உனக்கு திருப்பனந்தாள்? எங்க அப்பனை காப்பாற்ற முடியுமா முடியாதா? என்ன உனக்கு கும்பகோணமான? அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
தந்தையாரை பற்றி கேட்க வந்தது யாரு? காது கேட்கலையா? அப்போ அங்கே யார் இருக்கா? உன் பின்னால் யார் இருக்கான்னு பாரு.
உள்ள நிற்கக்கூடிய பக்தர்கள் கீழே உட்காருங்க.
காலில் வந்து அன்பினில் விளைந்த ஆரமுதே செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருள்வது இனியே. அப்பா கருப்பசாமி, எங்க அப்பா உயிரை நீ காப்பாத்தி தந்துடணும்.
இனி வெளியே
உன்னை தவிர யாருமே எங்களுக்கு கிடையாது, எப்படியாவது காப்பாத்த ஐயா அப்படின்னு கேட்டு வந்திருக்கான்.
மைக் வாங்கி வச்சுக்கிட்டாப்ல கேட்க மாட்டேங்குது.
உட்காருமா. உன் கட்டுமனைக்கு போன வீட்டு வாசல ஏமகால தூதன் என்னும் மூவர்கள் நிற்கிறாங்க. யாரெல்லாம் நிற்க? ஏமன், காலன், தூதன் ஆகிய மூன்று பேரும் நிற்கிறாங்க. காலனை கணக்கிட்டு கேட்டேன், ஆறு மாத காலங்கள் இருக்கிறது. தூதனை ஓடவிட்டு பார்த்தேன், சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஏமன் வருவரை காத்திருப்போம் என்று மூவரும் சவால் விட்டு உட்கார்ந்திருக்கான். இதற்கிடையில் இந்த ஆயுளை நீட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு பிரம்மதேவனை கொஞ்சம் கேட்டேன். இன்னும் ஒன்னரை ஆண்டுகளுக்கு இந்த ஆயுளை நீடி கொடுப்போம், ஒரு கிட்னி இயங்கக்கூடிய சக்தியை கொடுப்போம்னு சொல்லியாச்சு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு
அரோகரா அரோகரா.
வருகவே வருகவே இறைவா என் தலைவா. வா மகளே, இந்தா இந்த கனியை கொண்டு உன் தந்தையாருடைய நெற்றியில வைக்கிற, அடுத்து சாறு முடிஞ்சு கொடுக்க, அவனுடைய ஆயுள் நீடிக்கப்படும். இந்தா செல்வாக்கா இருக்க ஓகே, உனக்கும் நல்வாழ்வை அமைச்சு செம்மையா இருக்க வைக்க, சந்தோஷமா இருக்கும்.
அப்பா அண்ணன் கொஞ்சம் அம்மா அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணி.
இன்னைக்கு அப்பாவை பற்றி மட்டும்தான் பேச சொல்லியிருக்கு.
சரிங்கப்பா.
அண்ணன் யோக்கியதையை பற்றி அடுத்த உத்தரவில் பேசுவோம்.
சரிங்கப்பா. இதை அறுத்து அப்பாவுக்கு ஜூஸ் கொடுக்கணும். சரிங்கப்பா.
கருப்பசாமிக்கு நல்லா இரு மகளே, தைரியமாக இருக்க சொல்லு. உங்கள் அம்மா பொட்டுக்கு இன்னும் ஒன்றரை வருஷ காலம் அவகாசம் இருக்குது. அதற்கிடையில் உன்னைய நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்து ஒரு பேரனை பெற்றுட்டோம்னா இந்த பேரனுக்கு ஒரு தாத்தா இத்தனை வருஷம் இருக்கணும்னு ஆயுளை பெருக்கி தருவேன். ஓ நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, ஐஸ்வர்யமாக இரு.